Friends, mango milk shake செஞ்சுக்கலாம். பழுத்த மாம்பழமாக எடுத்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. மேங்கோஸை ஜாரில் சேர்த்துக்கலாம். நட்ஸ் வேணால் சேர்த்துக்கலாம். பாதாம், முந்திரி, பிஸ்தா இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா வந்து சில் மில்க் ஆட் பண்ணிக்கோங்க. சுகர் வந்து ஒரு 2 ஸ்பூனு. ஒரு ஏலக்காய் சேர்க்குறேன். இந்த தோல் நீக்கிடுங்க. இதை நம்ம கிரைண்ட் பண்ணிக்கலாம். டேட்ஸ் வேணால் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். ஐஸ் க்யூப் சேர்த்துக்கோங்க. கிளாஸில் வந்து ஐஸ் க்யூப் வேணால் சேர்த்துக்கோங்க. எந்த ஃப்ரூட்டில் வேணால் நம்ம செஞ்சுக்கலாம். நட்ஸு சேர்த்துக்கலாம். என்ன நட்ஸ் இருக்கோ நம்ம ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக அருமையாக மேங்கோ மில்க் ஷேக் வந்து ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சி லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.